அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளருடைய வேட்புமனுவும் திமுக வேட்பாளருடைய வேட்புமனுவும் தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் ஒதுக்கப்படலை. ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு போறாங்களா, இல்லை 24 போட்டியிட்ட சின்னத்தில் போட்டிட்டு போறாங்களா, இல்லை புதிய சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்க போதா அப்படிங்கிற ஒரு சூழல் இப்பொழுது உருவாயிருக்கிறது. மீண்டும் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்வி உருவாகிறது. இப்போ சீமானுடைய சின்னம் என்ன, நாம் தமிழர் கட்சி என்ன சின்னத்தில் போட்டி போட போறது அப்படிங்கிறதையும், இந்த இடைத்தேர்தலில் ஏன் அதிமுக, திமுக, அதிமுக, தவெக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் வந்து புறக்கணிச்சது அப்படிங்கிறதையும், இந்த போட்டி போடக்கூடிய வேட்பாளர்களுடைய பின்னணி குறித்தும் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
திமுக நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளருடைய பின்னணி, அந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி எப்படி அணுக போகிறது, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தேர்தலை முதல்ல எதுக்காக இந்த அதிமுக, பாஜக, தவெக கட்சிகள் புறக்கணித்தது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சொல்ல போனா இந்த தொகுதி அதிமுகவுடைய தொகுதி, அதிமுகவோட கோட்டையாக இருந்த தொகுதி, அதிமுக தொடர்ச்சியாக பல முறை வென்ற தொகுதி. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகுதான் அந்த ஈரோடு கிழக்கு வருது. அப்படி கிழக்கு வந்தபோது 2011 அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறுது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருந்ததுனால தேமுதிகல இன்றைக்கு திமுகவில் போட்டியிட இதே விசி சந்திரகுமார் அன்னைக்கு தேமுதிக இருந்தார். விஜயகாந்துடைய பெரிய ரசிகனாக பக்தனாக இருந்தார். அதனால அவர் நின்றாரு, வெற்றி பெற்றாங்க. 2016லயும் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறுது. 2021 தான் காங்கிரஸுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுது. காங்கிரஸ்ல இறந்து போன ஈவிகேசனுடைய மகன் திருமகன் ஈவேரா இந்த தொகுதியில போட்டியிட்டார், போட்டி வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் 2023ஆம் ஆண்டு அவர் மரணம் அடைகிறாரு. அவர் மரணத்தை தொடர்ந்து அந்த வாய்ப்பு அவருடைய தந்தையார் கூடிய ஈவிகேஎஸ் இளங்கோவனுக்கு கிடைத்தது. அந்த தேர்தலே சொன்னாங்க, ஈவிகேஎஸ் இளங்கோவன் அரை கிலோமீட்டர் நடக்க முடியல, அரை கிலோமீட்டர்லாம் இல்லை 100 அடி நடக்க முடியல, வீட்டிலேருந்து மீள இறங்கி வர்றதுக்கே புசு புசுன்னு இறக்கிது மூஞ்சி, அதனால தாங்காது, மீண்டும் இடைத்தேர்தல் வர வாய்ப்பு இருக்குது, ஈவிகேஎஸ் நின்னான்னு சொல்லி பல பேர் சொன்னாங்க. நான் முதல்ல சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த தேர்தல் முடிஞ்ச கையோடு அவர் மருத்துவமனைக்கு போனவர் தான். அதுக்கப்புறம் 2024 டிசம்பர் 14ஆம் தேதி அவர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஈவிகேஎஸ் இளங்கோவன் வந்து மரணம் அடைஞ்சாரு செய்தி வெளிவந்துச்சு. எந்த சட்டமன்றத்துக்கும் அவர் போனது கிடையாது, தொகுதி பக்கமும் போனது கிடையாது, எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. அப்படிப்பட்ட ஈவிகேஎஸ் மறைவுக்கு பிறகு அவருடைய இன்னொரு மகன் வாய்ப்புகளை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இல்லை, திமுக நாங்களே நிற்கிறோம், நாங்கள் 200 இலக்குன்னு வச்சுக்கோம், 2026 200 இலக்கு வச்சுட்டு இந்த தேர்தல் நாங்கள் வந்து நிற்கலை, காங்கிரஸ் கொடுத்தோம்னா எங்களுக்கு மக்கள் மத்தியில் வந்து அதிருப்தி ஆயிரும், அதனால எங்க செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, அதனால நாங்களே களத்தில் இறங்கணும்னு சொல்லி பிசி சந்திரகுமார் தேமுதிகவில் நின்று 2011ஆம் ஆண்டு வென்று பிறகு விஜயகாந்துக்கு முதுகுல நல்ல பெரிய கத்தியா எடுத்து சொருகி துரோகத்தை செய்துட்டு மக்கள் தேமுதிக அப்படிங்கிற பேர்ல மா தேமுதிக அப்படின்னு உருவாகி கலைஞர் கருணாநிதியோட கவுல் புத்தியால கலைஞரோட கூட்டு வைத்து திமுகவோடு இணைந்து அந்த மக்கள் தேமுதிகவை இவர் நம்பி போன எல்லாரையும் நடுத்தல விட்டுட்டு இவர் மட்டும் ஒத்த சீட்டு வாங்கி இப்ப திமுகவில் ஐக்கியமாகி திமுகவில் மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் அப்படிங்கிற பதவியில் இருக்கக்கூடியவர் தான் இந்த விசி சந்திரகுமார். அதிமுகவுடைய இடமாக இருந்த இந்த தொகுதியில் அதிமுக ஏன் போட்டியிடங்கிறதுக்கான காரணம் சொல்லியிருக்காங்க. கடந்த முறையே பட்டியல வச்சு மக்களை அடைச்சிங்க, ஓட்டுக்கு வந்து பணத்தை கொடுத்து வாங்கிடுவீங்க, ஜனநாயகங்கிறது துளியளவும் இருக்காது, அதனால இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லி அதிமுக சொல்லுது. பாஜக கூட்டணியும் அதைத்தான் முன்னிட்டிருக்காங்க. அதே போல தவெகவும் இல்லை ஜனநாயகம்னு துளி இருக்காது, எங்க ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம், எங்களுடைய இலக்கு 2026 தான். நடிச்சா ஹீரோ, இந்த அமெரிக்க மாப்பிள்ளை இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க, ஹீரோவை தான் நடிப்போம், 26ல் களத்தில் இறங்குவோம், அதுக்கெல்லாம் எந்த தேர்தலையும் கலந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொன்னது போலவே இப்போதும் சொல்றோம்னு சொல்லி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டார். அப்போ தவெகவும் போட்டியிடல, பாஜக கூட்டணியும் போட்டியிடல, அதே போல அதிமுகவும் போட்டியிடல. அதிமுக கடந்த முறையே இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதுதான். அதில் சின்னத்துறை குழப்படி பல இதெல்லாம் இருந்துச்சு. இந்த முறை மொத்தமாகவே புறக்கணிச்சாங்க. ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலையும் அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க. ஒரு தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி 2016 26 சட்டமன்ற தேர்தல் இன்று ஓராண்டுக்குள்ள எதிர்கொள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு இடைத்தேர்தலை ஏன் புறக்கணிக்கணும்? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இந்த 2021 24 வரைக்கும் தமிழ்நாட்டில் 1 லட்சம் போராட்டம் நடந்திருக்குது, 1 லட்சம் போராட்டத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோன்றாரு. அதாவது நம்ம படிக்கும்போது சொல்லுவாங்க, மன்னா உங்கள் வாள் பளபள வளவென்று இருக்கிறது மன்னா அப்படின்னு என்ன அர்த்தம்? சண்டைக்கே போலன்னு அர்த்தம். இன்னொருத்தருடைய வாள் வந்து துருபிடிச்சி ரத்த கரையோடு இருக்கு அப்படின்னா அவன் சண்டைக்கு போறான்னு அர்த்தம். மன்னா அவன் வாள் கரை பிடிச்ச வாள் மன்னா, ரத்த கரையா இருக்கும் மன்னா, உங்க வாளா பல பலன்னு இருக்கும் மன்னா அப்படின்னு அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? பஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒரு அணி இருக்கு. எவரோ ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க, 1 லட்சம் போராட்டத்துக்கு நம்ம அனுமதி கொடுத்துருக்கோம், நம்ம எவ்வளவு ஜனநாயக கட்சி. யோ, அந்த 1 லட்சம் போராட்டமும் ஒன்னுங்களை எதிர்த்தான் நடந்துகிட்டு இருக்கு. உங்க ஆட்சி சரியில்லை, உங்களுடைய நிர்வாகம் சரியில்லை, உங்களுடைய அதிகார வர்க்கத்தை நீங்க சொல்லிய துஷ்பிரயோகங்கள், அநீதி, அடக்குமுறை, உங்க கட்சியினுடைய லட்சணம், அதை எதிர்த்து மக்கள் போராடுறான். அரிட்டாப்பட்டியில, பரந்தூர்ல விவசாய நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க, செய்யாறுல, இன்னும் தமிழ்நாடு முழுக்க மின்சார ஊழியர்கள், மருத்துவ பெருமக்கள், செவிலியர்கள், மீனவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் என்று எல்லோரும் போராடுறான்னா உங்க ஆட்சி சரியில்லை. ஆட்சி சரியில்லாம மக்கள் போராடுறத கூட போராட்டம் பண்றத பெருமையா சொல்றாரு. 1 லட்சம் போராட்டம் நடந்திருக்குது எங்க ஆட்சியில, எவ்வளவு பெருமை. அப்படி 1 லட்சம் போராட்டம் நடந்திருக்கு என்றால், ஆட்சி சரியில்லை என்றால் எதிர்கட்சிகள் போட்டியிட்டு தங்களுடைய பலத்தை காட்டணும்ல. அதிமுக 2026 வெற்றி பெறணும்னு நினைக்கிற கட்சி திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிற ஒரு கட்சி எதிர்கட்சியா இருந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரா இருக்கட்டும், இந்த மெத்தப்பட்டைன் மேட்டரா இருக்கட்டும், ஜாபர் சாதிக் மேட்டரா இருக்கட்டும், தமிழ்நாடு முழுமைக்குரிய காவல்துறையினுடைய அட்டுழியமா இருக்கட்டும், தமிழ்நாடு முழுமைக்குரிய ஆணவ படுகொலைகள், தீண்டாமை படுகொலைகள், வேங்கைவயல் பிரச்சனை எவ்வளவு இருக்கு. கேரளாக்காரன் கொண்டு கழிவை கொட்டுறான். அந்த பக்கம் ஈரோட்டில் இந்த 5 ஆண்டுகள்ல இந்த காங்கிரஸ் திருமகன் ஈவேரா EVK Elangovan என்ன பண்ணியிருக்காங்க, அதை எடுத்து மக்கள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை எதையுமே செய்யாம நான் தேர்தலை புறக்கணிக்கிறது முழுக்க முழுக்க அதிமுக ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்துது. ஒரு பலம் இல்லாத கட்சிகள் கட்சி துவங்கி தங்களுடைய கட்சியை வளர்த்து கிளையை கட்டமைச்சு பொறுப்பாளர்கள் போட்டு மாவட்ட செயலாளர் போட்டு வாக்குச்சாவடி முகவர் போட்டு பொது தேர்தலை சந்திச்சு தங்களுடைய பலத்தை நிரூபித்து அதுக்கப்புறம் இடைத்தேர்தலில் கலந்து கொள்வது வழக்கம். ஆனால் வரும்போதே 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை கூட்டி மாநாடு நடத்திய மிக பிரம்மாண்டமாக இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்ட ஒரு மாநாட்டை நடத்திய மரியாதைக்குரிய தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சு தன்னுடைய செல்வாக்க 30 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வச்சுக்கிற விஜய் அவர்கள் இந்த தேர்தலை ஏன் அணுகியிருக்க கூடாது? விஜய் அவர்கள் நிற்க வேண்டாம். அவர் கட்சியில் கூடிய மாவட்ட செயலரை ஒரு முக்கியமான ஆளை நிப்பாட்டி தன் செல்வாக்க, தன் பலத்தை, தன் எதிர்ப்பை ஆளுங்கட்சிக்கு எதிராக, இந்த குடும்ப அரசியலுக்கு எதிராக, வாரிசு அரசியலுக்கு எதிராக, இந்த அநீதிகளுக்கு துணை நிற்கிற பாசிசம் பாயாசம் சொன்னார் இல்லையா, அந்த பாயாசத்தை கிண்டக்கூடிய இந்த திமுகவுக்கு எதிராக ஏன் விஜய் அவர்கள் இந்த தேர்தலை நிற்கலங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே போலதான் பாஜக திமுகவை வீத்துட்டு கலகமில்லா தமிழ்நாடு, கவலையில்லா மக்கள், கரவெட்டி கட்டாத தமிழ்நாட்டு மக்கள்னு பேசக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், திமுக ஆட்சியை ஒழிக்காம நான் வந்து ஓய மாட்டேன், திமுகவை அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேன் என்று தனக்கு தானே சாட்டையால் அடித்துக் கொண்ட அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை எடுத்து களத்தில் பேச ஒரு வாய்ப்பு இருக்குது. மக்கள்கிட்ட மக்கள் மொழியில எளிய மொழியில அவர் அந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் போய் பேசி நின்று அவர் லண்டன்ல படிச்சிருந்த அரசியல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற இந்த களத்தை ஏன் இழக்கிறாரு? இப்படி எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் தவெகவும் இந்த தேர்தலை புறக்கணித்த நிலையில பாமக, தேமுதிக, மற்ற கட்சிகளும் அவங்க கூட்டணிகள் அவங்களும் சேர்ந்து புறக்கணிச்சாங்க. புறக்கணித்த நிலையில நாம் தமிழர் கட்சி குறைந்தபட்ச ஜனநாயகத்தை காப்பாற்ற ஆளுங்கட்சி அதிகார பலம் இருக்கிறது, தேர்தல் ஆணையமே அவர்களுக்கு சொல்லும்படி நடக்கிறது. சாமானிய மனிதர்கள்ட்ட கடலை முட்டாய் விற்கிறவன்ட்ட, கருப்பட்டி விற்கிறவன்ட்ட, புண்ணாக்கு விற்கிறவன்ட்ட, மஞ்சள் வியாபாரிகிட்ட, கரும்பு வியாபாரிகிட்ட மறிச்சு மறிச்சு காசை பறிச்சு அந்த காசுக்கு கணக்கு கேட்கிற தேர்தல் ஆணையம் திமுக கட்சி கரவேட்டி கட்டிக்கிட்டு வண்டி போனா விட்டுரும்.
குக்கரு கோழி பிரியாணி, குவார்ட்டரு கோழி பிரியாணி, பட்டியல அடைச்சி வைக்கிறது, ஸ்மார்ட் வாட்சி, அதே போல் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள், 4 ஓட்டு இருந்தால் ஒரு பைக்குன்னு சொல்லி கடந்த முறையே வாக்கை பறிப்பதற்கு பணத்தை கொடுத்தவங்க இந்த முறை ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, இதுல வெல்லணும்னா, இதுல அதிக வாக்கை வாங்கலனா நமக்கு மிகப்பெரிய அவமானம். செந்தில் பாலாஜி வேற உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்காரு, முத்துசாமி வேற நல்ல மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சரா ஒரு வருஷ காலம் இருந்து அவர் நல்ல செழிப்பா இருக்காரு. 2 அமைச்சருடைய பொறுப்புல இந்த தொகுதி வந்திருக்கிறது. அதுவும் கடந்த முறை காங்கிரஸுக்கே 400 கோடினா இப்ப திமுக நிக்குது. திமுக கொள்கை உறுப்பு துணை செயலாளர் இணை செயலாளர் சந்திரகுமார் நிக்காரு. அவர் நல்ல செல்வாக்கு உள்ள, செல்வாக்குன்னா பண செல்வாக்கு உள்ள ஆளு. அப்ப அப்படிப்பட்டவர் வந்து இங்க இறக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு மத்தியில இந்த ஆளுங்கட்சி பணத்தை கொடுக்கும், செல்வாக்கு இருக்கிறது, எல்லாத்தையும் தாண்டி குறைந்தபட்ச ஜனநாயகத்தை காக்க ஈரோட்டு மக்கள் 5 ஆண்டு காலமாக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே கேன்சர் சிட்டியாக ஈரோடு மாறி இருக்கிறது. மஞ்சள் நகரமாக இருந்த ஈரோடு இன்னைக்கு கேன்சர் நகரமாக, புற்றுநோய் நகரமாக மாறியது எப்படி என்பதை அந்த மக்களிடத்து போய் சொல்றதுக்கு தமிழ மரியாதைக்குரிய திமுகவுடைய வேட்பாளர் VC Chandrakumar சொல்றாரு, EVKS Elangovan விட்டுட்டு போன பணியை நான் தொடர்வேன்னு. நானும் தேடி தேடி பார்த்தேன், அப்படி ஏதாவது அவர் பண்ணியிருப்பாரா அப்படின்னு. EVKS Elangovan என்ன, அவர் என்ன காமராஜரா, அவர் என்ன கக்கனா, இல்லை அவர் ஜீவானந்தமா, இல்லை சிங்கார வேலரா, இல்லை முத்துராமலிங்க தேவரா? யார் அவர் விட்டுட்டு போன பணியை தொடர? அவரே வந்து ஒரு ஆபாச அருவருக்கத்தக்க கேவலமான பேச்சாளர். காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு 5-6 டீம்ல அவர் ஒரு டீம் ஒரு டீமு. காங்கிரஸாலே கொஞ்சம் கட்சிக்காரர்களே வெறுக்கப்பட்ட ஒரு மனுஷன். தலைவர் பிரபாகரனுடைய மகன் இறந்த பொழுது ஈழத்தில் யாரோ ஒரு பையன் இருக்கிறான்னு கேள்விப்பட்டேன். அது பிரபாகரன் மகன் மகிழ்ச்சி அடைந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனநோயாளி EVKS Elangovan. அவர் விட்டுட்டு போன பணியை இவர் தொடர்றாரு. அவர் பெரிய ஆன்மீக பணி ஆட்டினாரு, இவர் தொடர்றாரு. நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து, என்னை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி நிற்கிறதெல்லாம் நான் கால கொடுமையா பார்க்குறேன். ஆமா, இவரை எதிர்த்து அப்படியே ட்ரம்ப்பு, சேகுவரா, புடல் காஸ்ட்ரோ, யாசர் அராபத்து, ஹோசிமின் அவங்கெல்லாம் நின்று அவங்களுக்கு கிளுகிழுப்பா இருக்குமா? அவங்க நிக்கலாமா உங்களை எதிர்த்து? இவர் பெரிய இவரை எதிர்த்து நின்று நாம் தமிழர் கட்சி நிற்கிறதெல்லாம் கால கொடுமை. ஏன் அப்படி சொல்லிக்காருன்னு பார்த்தா, சீமானவர்கள் வந்து இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்திருக்கிறது, சீமான் கட்ட வண்டியில போகணும்னு சொல்றாரு. சீமான் என்ன எப்படி அப்படி சொன்னாரு? நீயா ஏதாவது ஒண்ணு கற்பனை பண்ணிக்குவியா? இதுல இருந்து தெரியுது இந்த வேட்பாளர் லட்சணம். மாட்டினே பம்பர் கட்ட மண்டையாங்கிற மாதிரி மாட்டிருக்காங்க திமுக ஒரு வேட்பாளர். அடிப்படையா புரிதலும் இல்லாம, அடிப்படை அறிவும் இல்லாம ஈரோடு புற்றுநோய் நகரமாக மாறி இருக்கிறது. ஈரோடு மஞ்சள் நகரமாக இருந்து கேன்சர் சிட்டியாக மாறி இருக்கிறது. ஈரோட்டில் கழிவு நீர் மேலாண்மையோ, திடக்கழிவு மேலாண்மையோ, நீர் மேலாண்மையோ எதுவும் இல்லை. காவிரி ஆறு ஈரோடு தொகுதியில செத்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கழிவு நீர் ஆலைகளுடைய ஆலைகளுடைய கழிவு ஆத்துக்குள்ள கலக்குது என்கிற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சி வைக்குதே அப்படிங்கிற கேள்விக்கு தான் ஈரோடுடைய திமுக வேட்பாளர் VC Chandrakumar என்ன சொல்றாரு? கால கொடுமைங்கிறாரு. நாம் தமிழ் கட்சிக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்புங்கிறாரு. நாம் தமிழ் கட்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, நாம் தமிழர் கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டாம், அண்ணன் சீமானுக்கு பதில் சொல்ல வேண்டாம். கேள்விக்கு புற்றுநோய் நகரமாக மாறியது ஏன்? இந்த கேள்விக்கு VC சந்திரகுமார்ட்ட பதில் இருக்கா? கழிவு நீர் மேலாண்மையோ திடக்கழிவு மேலாண்மையோ நீர் மேலாண்மையோ இந்த ஈரோடு தொகுதியில இல்லை என்கிற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியோட குற்றச்சாட்டுக்கு கேள்விக்கு VC சந்திரகுமார்ட்ட என்ன பதில் இருக்கு? கரூர்ல ஈரோட்டில் ஓடக்கூடிய காவிரி ஆறு அதிகமான மாசுக்கும் அதிகமான சுற்றுச்சூழல் கேடுக்கும் ஆளாகிறது, கழிவு நீர் அதிகமாக கலக்கிறது என்கிற குற்றச்சாட்டுக்கு VC சந்திரகுமார்ட்ட என்ன பதில் இருக்கு? இதே ஈரோட்டில் கடந்த 5 ஆண்டு காலமாக மக்களுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களும், சாலை வசதியோ குடிநீர் வசதியோ விவசாயிகளுக்கோ எதுவுமே இருந்த 2 வேட்பாளரும் செய்யல. 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. மூன்றாவது நீங்க வரீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க, ஓராண்டுல உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி கேட்கறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பதில் இருக்கு?
கட்டை வண்டியிலே போ என்று சொல்லக்கூடிய ஒருவரை எல்லாம் தலைவராக வைத்துக் கொண்டு அவர்கள் எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து அவர்களோடு நாங்கள் போட்டியிடுவது என்பதெல்லாம் இந்த காலத்தினுடைய கொடுமையாக நான் கருதுகிறேன். தனிப்பட்ட முறையில் நான் காலத்தின் கொடுமையாக கருதுகிறேன்.
புடிச்ச மொன்ன நாயி அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
சரி, எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். ஈரோட்டு வேட்பாளர் VC Chandrakumar என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? அவர் சொல்றாரு, எங்களுடைய கட்சியினுடைய சாதனைகளை சொல்லி மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள், எங்களுடைய அண்ணன் முத்துசாமி அவர்கள், எங்களுடைய EVK இளங்கோவனுடைய விட்டுட்டு போன அந்த பணியிலே தளபதி ஸ்டாலின் அவர்கள், எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதெல்லாம் இருக்கட்டியா, என்ன சொல்லி ஓட்டு கேட்ப? 4 வருஷம் ஆட்சி, 4 வருஷம் ஆட்சியில் இந்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். 4 வருடங்கள் ஆட்சியில் சொன்ன வாக்குறுதிகளை 100 விழுக்காடு நிறைவேற்றிருக்கிறோம். இதையெல்லாம் நிறைவேற்றிருக்கிறோம். ஈரோடு கிழக்குக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஒன்னே ஒன்று, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா, மகளிருக்கு 1000 ரூபா, இலவச பேருந்து, தமிழ் மகன் திட்டத்தில் 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. இதை தவிர்த்துட்டு வேற ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். எதுவும் கிடையாது. EVK செல்வன் என்ன சொல்லி ஓட்டு கேட்டாரு? ஒன்றும் இல்லை. திருமகன் ஈவேரா என்ன சொல்லி ஓட்டு கேட்டாரு? அது எதுவும் இல்லை. இவர் என்ன சொல்லி ஓட்டு கேட்க போறார்? எதுவும் இல்லை. எதை நம்பி ஓட்டு கேட்க போறாங்க? பணத்தை நம்பி. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம, ஏன் உன் கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுக்காம வாக்குச்சாவடி முகவரா உட்காருவானா? ஆனா நாங்கள் சத்தியம் செய்து சொல்லுவோம், தமிழ் மீது எங்கள் தலைவர் மீது சத்தியம் விட்டு நாம் தமிழ் சொல்லுவோம், நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம். ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி. பணத்தை வாங்கிக்கிட்டு உடலை விற்கிறது போல பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது ரெண்டும் ஒன்று என்று நாம் தமிழர் கட்சி பார்க்கிறது. உடலை விற்பது எவ்வளவு வரைக்கும் கேவலமான ஒரு தொழிலோ ஒரு வேலையோ அநாகரிகமானதோ அது நாகரிகமற்ற செயலோ ஒரு கேவலமான தொழிலோ, அப்படி ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு ஓட்டை விற்கிறதும் எங்களுடைய உரிமையை விற்கிறதும் அது எங்கள் உடலை விற்பது போல என்று நாம் தமிழர் கட்சி கருவதால பணத்தை கொடுக்காது, பணமும் வாங்காது. இப்படி விசி சந்திரகுமார் பேசுவாரா? திமுக பேசுமா? என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? ஆனால் நாம் தமிழ் கட்சியில தேர்தலை அணுகுவதுக்கே பணம் இல்லையே, கோடி கோடியா வச்சிருக்க திமுக. அப்ப நாம் தமிழ் கட்சிக்கிட்ட எப்படி தேர்தலை அணுக போகுது? இவங்களை எதிர்த்து குறைந்தபட்சம் ஒரு 10 நாள் பிரச்சாரம், போறவர்களுக்கு டீ சாப்பாடை வாங்கி கொடுக்கணும். 33 லட்ச ரூபா 35 லட்ச ரூபா செலவு செய்யணும்னு சொல்லி தேர்தல் அணிஞ்சது. அந்த 35 லட்சம் நாம் தமிழ் இருக்கா? இருக்கு. எங்க இருக்கு? www.donate.naamtamilar.orgங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக மக்களிடத்தில் நிதி பெற்று ஒரு கட்சி தேர்தலை அணுகுது. இதெல்லாம் சாத்தியமாப்பா? இதெல்லாம் வந்து தேவையா அப்படின்னு பலர் கேட்கலாம். அந்த திரள் நிதியில வர பணத்தை கூட வரக்கூடாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை பார்த்து திரள் நிதி திருடர்கள், இந்த அயோக்கியர்களுக்காகது மக்களிடத்துல நிதி பெற்று மக்களிடத்துல வாங்கி அதை வைத்து தேர்தலில் நிற்கிற அதை கூட தாங்க முடியாத இந்த அயோக்கியர்களுக்காகவாவது இந்த முறை அந்த donate.naamtamilar.orgங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக மானமுள்ள தமிழர்கள், குறைந்தபட்ச ஜனநாயகம் காக்கப்படணும், நாட்டில் நல்லது நடக்கணும், இந்த திமுகவுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு, இந்த நாலாண்டு கால ஆட்சியினுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, ஈரோட்டில் மேடை போட்டு பேசுகிற வாய்ப்பு, அதற்காகவாவது மான தமிழர்கள் donate.naamtamilar.orgங்கிற இணைய பக்கத்தின் மூலம் உங்களால் முடிந்த நிதியை நீங்க கொடுத்து உதவணும். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டி போடுற வேட்பாளர் இந்த களத்துக்கு புதியவர் கிடையாது. 2016 சட்டமன்ற களத்தில் நின்றுருக்காங்க, 19 தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க, 21 போட்டிட்டு இருக்காங்க, 24 திருப்பூர்ல போட்டிட்டு இருக்காங்க. 4 தேர்தலை சந்திச்சவங்க. வெறும் தேர்தல் களம் மட்டும் கிடையாது. சொல்ல போனால் 2009 நாம் தமிழர் கட்சியில குடும்பத்தோட பயணிக்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு மலையில அவங்க குழந்தை இன்னைக்கு வளர்ந்துருச்சு. ஆனா 2 வயது குழந்தை நினைக்கிறேன், 2 வயது குழந்தையே இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு கொட்டுகிற மலையில அவங்க பேசினாங்க. தேர்தல் பிரச்சாரங்கள்ல குழந்தைய கையில வச்சுக்கிட்டே ஓட்டு கேட்டு போயிருக்காங்க. வெறும் தேர்தல் களத்துல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுடைய போராட்ட களத்துல, இனப்படுகொலைக்கு எதிரான போராட்ட களத்துல, மீத்தேனுக்கு, கூடங்குளம் அணு உலைக்கு, கெயிலுக்கு, ஹைட்ரோ கார்பனுக்கு, பவானி ஆற்று பிரச்சனைக்கு, காவிரி ஆற்று சிக்கலுக்கு, அதே போல வந்து காவிரி நடந்த தொடர்ச்சியான போராட்ட களங்களுக்கு என்று தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி எங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், எங்க போராட்டம் நடத்தினாலும், சென்னையில் நடந்தாலும் சரி, கன்னியாகுமரி நடந்தாலும் சரி, ராமேஸ்வரம் நடந்தாலும் சரி, எங்கும் குடும்பத்தோடு சீதாலட்சுமி, அவருடைய பிள்ளை, அவருடைய கணவர், அவங்க அம்மா என்று எல்லோரும் பேருந்துல வருவாங்க. பேருந்துல வந்துட்டு இரவு முழுக்க பயணப்பட்டு காலையில கூட்டத்தை முடிச்சுட்டு திருப்பி இரவோடு இரவாக பேருந்துகளை போவாங்க. அப்படி எளிய குடும்பத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் படித்து முனைவர் பட்டம் பெற்று அதுக்கு பிறகு இயற்கை விவசாயம் செய்து இன்னைக்கு விவசாயத்தை செய்து கொண்டே அரசியலும் செய்யக்கூடிய பொது வாழ்க்கை இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வேட்பாளரை ஈரோட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்காங்க. இந்த பக்கம் எழுத்து நிற்கிற திமுகவோட வேட்பாளர், அவருடைய பின்னணி எல்லாருக்கும் தெரியும். விஜயகாந்தோடைய ரசிகராக இருந்து விஜயகாந்த் கட்சியிலே மாவட்ட செயலராகி விஜயகாந்துடைய அன்பை பெற்று வேட்பாளராகி 2021 தேமுதிக எம்எல்ஏவாகி அதற்கு பிறகு விஜயகாந்த் முதுகுல குத்தி கருணாநிதியின் சூழ்ச்சியால் திமுக இணைஞ்சு இப்போ திமுகவில் சீட்டு வாங்க வந்திருக்காரு. இவர் விஜயகாந்த் துரோகிங்கிறாரு. விஜயகாந்துக்கு துரோகம் பண்ண இவர் ஈரோட்டில் பகுத்தறிவு பகலவன், முற்போக்கு பெரிய இவர், சுயமரியாதை சுடரு, தன்மான பேரொளி, அவருடைய நிலம்னு சொல்றாங்க, அவருடைய கட்சின்னு சொல்றாங்க, அவருடைய என்ன சொல்றது வழிவந்தவர்கள்னு சொல்றாங்க. வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு போய் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இல்ல திமுகங்க நாங்க நெஞ்சுக்கு நீதி தூக்கிட்டு போய் வேட்புமனு தாக்கல் பண்ண போறோம், சரி. இல்லைங்க நாங்க பெரியார் வாரிசு விடுதலையை கொண்டு போய் நாங்க வேட்புமனு தாக்கல் பண்ண போறோம், சரி. பெரியார் தடியை கொண்டு போய் வேட்புமனு தாக்கல் செய்ய போறோம், கருணாநிதி மஞ்சள் துண்டு போட்டு வேட்புமனு தாக்கல் பண்ண போறோம் அப்படின்னு சரி. எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் வேட்புமனு தாக்கல் பண்றான். பில்லி சூன்யம் வைக்கிற பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டு வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது எலுமிச்சம்பழத்தை கொண்டு போறான். எதுக்கு எலுமிச்சம்பழம்? நாம் தமிழ் வச்சு கேட்குற கேள்வியில மண்டை சூடாயிடுச்சு, அதனால எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்ச்சதாங்க கொஞ்சம் சரியாகும் அப்படின்னுக்காக வேட்பாளர் எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போனாரா? ராகு காலம் யமகண்டத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணாது, எலுமிச்சம்பழத்தை கொண்டு போனா வென்றலாம்னு நினைக்கக்கூடிய இவரை ஈரோட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க போறீங்களா? இவருக்கு வாக்கு செலுத்த போறீங்களா? அடிப்படை அறிவோ அடிப்படை ஒரு என்ன சொல்றது ஒரு முற்போக்கு சிந்தனையோ எதுவுமே இல்லாத இவ தான் பெரியார் வாரிசு. இவங்க தான் பெரிய பக்கா பெரியாரிஸ்ட். யாரு? இந்த வி சந்திரகுமார் தான். 3 பொட்டு 4 கயிறு, கையில எலுமிச்சம்பழம், பக்கா பெரியாரிஸ்ட். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது உண்மையிலே ஒரு வரலாற்று வாய்ப்பு. கிட்டத்தட்ட 70 ஆண்டு கால திமுக, 15 ஆண்டு கால நாம்தமிழர். எந்த கட்சியை எதிர்த்து நாம்தமிழர் கட்சி உருவானதோ, எந்த திமுகவை வீழ்த்துவதற்காக நாம்தமிழர் கட்சி உருவானதோ, இன அழிப்பில் துரோகம் செய்த இந்த திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டும் என்று நாம்தமிழர் கட்சி உருவானதோ, அந்த திமுகவோடு நேர் எதிராக நிற்கிற ஒரு வாய்ப்பை வரலாறு காலம் உருவாக்கி இருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தலில் நேரடியான போட்டி போட முடியல. ஏன்னா பல்வேறு கூட்டணி பல்வேறு கட்சிகள் நின்னாங்க. ஆனால் முதல் முறையாக நாம்தமிழர் கட்சியும் திமுகவும் சுயேட்சைகள் போட்டி போட்டோம். தனித்து அங்கீகரிக்கப்பட்ட 2 கட்சி நிற்குது. அது அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நாம்தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையத்துடைய கடிதம் வந்த பிறகு நிற்கிற முதல் தேர்தல் இந்த தேர்தல். விக்கிரவாண்டியில கூட வந்து தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் வரல. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சி போட்டி போடுற முதல் தேர்தல் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய இடைத்தேர்தல். நாம் தமிழர் கட்சி ஒரு பக்குவப்பட்ட, பண்பட்ட, கட்டமைக்கப்பட்ட கட்சியாக இப்பொழுது மாறி இருக்கிறது. இந்த ஓராண்டு காலம் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு கட்சிக்காரர்களை வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த தேர்தல் நடைபெறப் போகிறது. நாம் தமிழர் கட்சி அவர் விலகல், இவர் விலகல், கூண்டோடு கால் என்கிற அவதூறு பிரச்சாரங்கள், நாம் தமிழர் கட்சி குறித்த தொடர்ச்சியான சமூக வலைதள ஆபாச பிரச்சாரங்கள், இது எல்லாத்தையும் உடைக்கிற களமாக இந்த தேர்தல் நிச்சயமா இருக்க போகிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் காத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, எந்த பிம்பத்தை உடைத்தே தீர்வேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரோ அந்த பிம்பம் உருவான பிறந்து வளர்ந்த ஊர் ஈரோட்டு வெங்கட ராமசாமி என்று அழைக்கப்படுகிற, ஈவேரா என்று அழைக்கப்படுகிற அந்த பெரியாருடைய ஊராக கருதப்படுகிற ஈரோட்டில் தேர்தல். பெரியார் பிறந்த வீடும் ஊரும் தெருவும் இருக்கக்கூடிய ஊரில் ஒரு தேர்தல். சீமான ஈரோட்டுக்குள்ள விடமாட்டேன்னு சொல்லி இந்த பக்கம் பெரிய வெங்காய கூட்டங்கள், ஈரோடு களத்தில் வச்சே அந்த இமேஜை உடைப்பேன்னு சொல்லக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள். இந்த ரெண்டுல யார் வெளில போறாங்க, கருத்தியல் ரீதியாக எது இங்க எந்த மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுமே காத்து கொண்டிருக்கிற, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு களமாக ஈரோடு சவாலாக மாறி இருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமான் எடுத்து வைக்கிற எந்த கருத்துக்கும் எந்த கேள்விக்கும் திராவிட கும்பல்கிட்ட பதில் இல்லை. டேமேஜ் கண்ட்ரோலும் அவங்களால பண்ண முடியல. சொல்ல போனால் கடந்த 15 நாட்கள்ல ஒட்டு மொத்தமா பெரியாருங்கிற பிம்பத்தை சுக்கு சுக்காக அண்ணன் சீமான் உடைச்சு தூர போட்டார். இது ஈரோட்டில் இன்னும் பல மடங்கு வெடிக்கும். அவங்க அமைதியாக போனால் நான் வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பேன், சீண்டுனா சுக்கு சுக்கா உடைச்சு போட்டுருவேன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. அப்போ எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாயிருக்கிறது. ஏற்கனவே 2016 இரட்டை மெழுகுவர்த்தி, 19 விவசாயி, 21 விவசாயி, உள்ளாட்சியிலையும் விவசாயில போட்டிட்டாங்க. 24 பல்வேறு சூது, பல்வேறு மோசடிகள் நடந்து விவசாயி பறிக்கப்பட்டு வேறொரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டது, திட்டமிட்டு நடந்தது. 24 மைக் சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டது. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு நாம் தமிழர் கட்சி கேட்கிற சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்தாகணும், அது விதி. கேட்கிற சின்னம்னா அங்கே அவைலபிள் இருக்கிறதுல கேட்கிற சின்னத்தை கொடுத்தாகணும். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் நாம் தமிழர் கட்சி விவசாயம் சார்ந்த ஒரு சின்னத்தை வந்து கேட்டிருக்காங்க. இல்லை அந்த சின்னத்தை தர முடியாது என்று வேறு தேர்தல் ஆணையம் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
இல்லை ஏற்கனவே 24 எடுத்த சின்னத்தை இல்லைங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. இல்லை நாம் அந்த சின்னத்தை கொடுத்துட்டு அதுதான் உங்களுக்கு நிலையான சின்னமாக இருக்கும். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை எந்த சின்னத்தை வாங்குறோமோ அதுவே உங்களுக்கு நிலையான சின்னமாக நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. நிலையான சின்னத்தை பெறுவதில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த தேர்தலுக்கு மட்டும் ஒரு சின்னத்தை வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் 26க்கு நாங்கள் நிலையான சின்னத்தை நீதிமன்றம் சென்றாது நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஏன்னா விவசாயம் சார்ந்த ஒரு சின்னம் வேணுங்கிறது அண்ணன் சீமானுடைய எண்ணம். அப்போ நிலையான சின்னத்தை பெறுகிற சண்டை ஒரு பக்கம் நடக்கிறது, அந்த சின்னத்தையே இந்த தேர்தலுக்கும் பெறக்கூடிய ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் விவசாயம் சார்ந்த ஒரு சின்னத்தை இன்னும் 2 நாட்குள்ள, இன்னைக்கு வந்து 18, 20ஆம் தேதிக்குள்ள நாம் தமிழர் சின்னம் உறுதிப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாங்க போற சின்னம் நிலையான சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எந்த சின்னம் கொடுத்தாலும் ஒரே நாள்ல உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கும் நாம் தமிழர் கட்சி ஆற்றல் மிகுந்த இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. அதனால சின்னம் வந்தா உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறவங்க ஈரோடு கிழக்கு தொகுதியில் போய் 2 லட்சம் மக்கள்கிட்ட சேர்க்க முடியாதா? சின்ன வந்த 20 நாள்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுமைக்கும் சேர்த்து 36 லட்சம் வாக்களை வாங்கி 8.2 விழுக்காடு வாக்களை பெற முடிந்த நாம் தமிழர் கட்சிக்கு, மைக்க வச்சே 8.2 வாங்க முடிஞ்ச நாம் தமிழர் கட்சிக்கு, சின்னம் பறிக்கப்பட்ட நிலையிலையும் அதை கொண்டு போய் சேர்த்த நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தலை எந்த சின்னம் கிடைத்தாலும் கொடுத்தாலும் பெறப்பட்டாலும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் மிகப்பெரிய வலிமையும் ஆற்றலும் இருக்கிறது. இந்த களம் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.